வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை, பொருட்செல்வத்தை தேக்காதீர்கள். அதாவது தேக்குதல் என்பது வேறு, பயன்படுத்துதல் என்பது வேறு. பயன்பாடு என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தை தான் பின்னொரு காலத்தில் பண்பாடு என்று மாறியிருக்கும் என்று தோன்றுகிறது. பயன்பாடு, எந்த ஒரு பொருளும் இங்கு தேவையின் அளவில் பயன்படுவதற்காகத்தான் இயற்கை கொடுக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டிருப்பது நமக்கு பயன்பாட்டுக்கு மேல் இருந்தால் பிறர் பயன்பாட்டுக்கு கொடுப்பது என்பதுதான் பண்பாடு என்று மாறியிருக்க வேண்டும். சரி, இப்போ தேக்குதல் என்பது இப்பொழுது அதிகமாக இருக்கு. எந்த ஒன்று தேங்கினாலும் அந்த தேங்குவது என்பது என்ன ஆகிறது என்று சொன்னால் அது விஷமாக மாறுகிறது. அது புறத்திலும் அப்படித்தான், அகத்திலும் அப்படித்தான். இப்போ நாம் அது உணவு சாப்பிடுகிறோம், அது சரியாக கழிவாக ஜீரணமாகி வெளியேறாமல் தேங்கியது என்று சொன்னால் நோய் என்று வந்து விடுகிறது. அதே போல ஒரு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீர் ஒரு குட்டையிலே தேங்கும் போது அது விஷத்தன்மையாக மாறிவிடுகிறது. ஓடிக்கொண்டிருக்கும் போது அதை நாம் பருகிய போது அது ஒன்றும் செய்யவில்லை. தேங்கிய குட்டை நீரை நாம் பருகினோம் என்று சொன்னால் அது நமது உடலுக்கு ஒத்துக்கொள்வது இல்லை. அப்ப எது தேங்கினாலும் அது தேங்கிய இடத்தில் அது தூய்மை அடையாமல் இருக்கிறது. சுழற்சியில் இருக்கும் பொழுது அது தூய்மை அடைந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது தேங்கி இருக்கிறதா என்று பாருங்கள். இல்லை, எல்லாமே இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது, இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இப்ப நாம ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதற்குள்ள இருக்கக்கூடிய அணுக்கள் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது.
அந்த அணுக்களின் கூட்டமாக இருக்கக்கூடிய அந்த பொருள்களை நாம் பயன்படுத்தி அதன் இயக்கத்தை முழுமை பெற செய்ய வேண்டும். ஆனால் நாம் அதை தேக்கி வைக்கிறோம். ஒரு மரம் வளர்கிறது, அந்த மரம் வெட்டப்பட்டு அது எரிக்கப்பட்டு சாம்பலான பிறகு அது அணுவாக மாறி மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் அந்த மரமாக வளர்கிறது. அது என்ன ஆகிறது? எல்லாமே பஞ்சபூதங்களின் இணைப்பாக வந்தது, மீண்டும் அணுவாக மாறி மீண்டும் அதே வளர்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. எங்காவது நின்றிருக்கிறதா? எவ்வளவு உபயோகத்துக்கு இந்த விளைநிலங்களில் வரக்கூடியதை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவை மீண்டும் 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 வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அவை அணுவாக மாறி அந்த சுழற்சியில் சென்று கொண்டே இருக்கிறது. அப்படி அந்த கழிவுகள் பூமிக்குள்ளாக சென்று மீண்டும் தூய்மையடைந்து புதுமையாக புதிதாக வெளிவருவதை பார்க்கிறோம். இதுதான் இந்த இயற்கையின் நீதி. ஆனால் மனிதன் இந்த பொருள் மயக்கம், இந்த பொருள்களை இன்னும் அனுபவிக்க வேண்டும், இன்னும் அதிகமாக அனுபவிக்க வேண்டும், நாம் வருங்காலத்தில் அனுபவிப்பதற்கு வேண்டும், நமது குழந்தைகளுக்கு வேண்டும், பேர குழந்தைகளுக்கு வேண்டும் என்று இந்த பொருளை தேக்கி வைக்கிறார். இன்னொன்று பயம், இந்த பொருள் கிடைக்காமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று தேக்கி வைக்கிறான். இப்படி தேக்குவதால் தான் அங்கு இந்த உலகத்தில் ஒரு சாராருக்கு தேவைக்கே இல்லாமல் இருக்கிறது என்பதை இவன் அறியவில்லை. இப்போ இவனுக்கு அந்த பயம் என்பது தேவையில்லை. இயற்கை எல்லா உயிர்களுக்கும் தேவையான வளத்தை கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. அதை தேவையின் அளவில் பகிர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது அங்கு தேவைக்கு குறைபாடு என்பதே வராது. அப்படி குறைபாடு வருகிறது என்று சொன்னால் அது அந்த குறை நிவர்த்தி செய்யப்படும் இயற்கையால். அப்ப இந்த இடத்தில் ஒரு பயம், எதிர்பார்ப்பு, மயக்கம், இதன் காரணமாக பொருளை சேர்க்கிறான். இப்பொழுது பாருங்கள், நமது வயதான காலத்தில் நமது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நமக்கு பொருள் வேண்டுமே என்று இப்பொழுது நாம் பொருளை சேர்க்கிறோம். ஏன் அந்த நிலை என்றால், நமது குழந்தைகள் நமக்கு அந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்கான பொருளை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இழந்து விட்டார் மனிதன்.
இவன் அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறான், அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது இல்லை. அப்படி ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் பொருள் மயக்கம், இந்த புலன் மயக்கம். இதை அவர்களுக்கு கொடுப்பதை நாமே இன்னும் கொஞ்சம் வசதியாக அனுபவிக்கலாமே, எனக்கே தேவைக்கு இல்லை, உங்களுக்கு எப்படி தேவைக்கு கொடுப்பது என்று யாரும் நிறுத்தவில்லை. ஒவ்வொரு மனிதனும் இவன் ஆடம்பரமாக வாழ்வதற்கு பெற்றோர்களுக்கு தேவைக்கே பொருளை கொடுக்காத ஒரு நிலை வரும் பொழுது இந்த பொருளை வயதான காலத்திற்காவது சேர்க்க வேண்டும் என்று மனிதன் நிர்பந்தப்படுத்தப்படுகிறான். சரி, அப்ப நாம் அந்த மகனுக்கு பேரனுக்கு என்று சொத்து சேர்த்து வைப்பது என்பது கண்டிப்பாக அது பாவம், கர்மவினை என்பதை பல இடங்களில் நாம் பேசிவிட்டோம். அது கர்மவினை மட்டுமே, கர்மவினையைத்தான் தேக்கி வைக்கிறோம். அது முழுவதும் சஞ்சித கர்மமாக போகும். சரி, இப்போ அந்த அளவில் புரிந்து கொண்டு அதை செய்யவில்லை என்றாலும் நமது வயதான காலத்திற்காவது இந்த பொருளை கொஞ்சமாவது தேக்கி வைக்க வேண்டுமே. இது எங்கு தேக்கி வைப்பது என்று கேட்டால் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார்? அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பொழி என்று சொல்லுகிறார். இதை ஈகையாக தேவையின் அடிப்படையில் இருப்பவர்களுக்கு நாம் கொடுத்து உதவினோம் என்று சொன்னால் நமது தேவை நிறைவேற்றப்படும். இது ஒரு காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம். ஆனால் இப்பொழுது தேவையை அறிந்து கொடுக்க வேண்டுமே. அதை இப்பொழுது நாம் பல வகையில் சிந்தித்து பார்க்கிறோம். நாம் செய்வது அனைத்தும் உண்மையான தேவையாக இருப்பதில்லையே, அப்புறம் எப்படி நமக்கு திரும்ப வரும்? நிறைய பேர் அது மாதிரி தான் கொடுத்து விட்டு எனக்கு வயதான காலத்தில் நான் கஷ்டப்படுகிறேனே, நீங்கள் கொடுத்தது முழுவதும் தேவையை மீறியதற்காக கொடுத்து கர்மவினையை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் ஈகை செய்வதில் மிகவும் விழிப்புணர்வு வேண்டும் என்று நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுதெல்லாம் நீங்கள் ஈகை செய்ய தயாராக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களை ஏமாற்றுவதற்காக அறக்கட்டளைகளை ஆரம்பித்து விட்டு நிறைய பேர் வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார். நாமெல்லாம் அங்கு நன்கொடை என்று கொடுத்து விட்டு கர்மவினையை சுமந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக நிறைய பேர் இருக்கின்றோம். சரி, அப்ப என்னதான் செய்வது என்று கேட்கிறார்கள். சரி, இப்போ நாம் அந்த வருங்காலத்துக்கு நமக்கு தேவையான பொருளை சேர்த்து வைக்க வேண்டும். இதை இப்பொழுது இன்றைய சிந்தனையிலே நாம் என்ன சொல்கிறோம்? அது தேங்கியே இருக்கக்கூடாது என்பதைத்தான் ஒரு முக்கியமான கருத்தாக இன்றைய கருத்தாக சொல்லுகிறோம். அப்ப என்ன பண்ணுகிறோம்? ஒரு அரசு வங்கியிலே அதை போட்டு விடுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அந்த காசாளரனுடைய கையில் கொடுத்து அவர் அந்த அதனுடைய பெட்டியில் அந்த பணத்தை போட்டு ஒரு 10 நிமிடத்தில் அந்த பணம் வேறு யாரோ ஒருத்தருக்கு சென்று விடுகிறது. அது தேங்கவே இல்லை. நாம் கொடுத்த பணம் அந்த வங்கியில் இருப்பதில்லை, அது வெளியிலே போய் சுழன்று கொண்டே இருக்கிறது. நாம் ஒரு 10 வருடம் கழித்து அதை கேட்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சுழன்று கொண்டிருக்கக்கூடிய பணம் யாரோ ஒருவர் கொண்டு வந்து அந்த சுழற்சியிலே இங்கே கொண்டு வந்து கொடுப்பார், அதை எடுத்து நமக்கு கொடுக்கிறார்கள். அப்பொழுது அந்த பணம் தேங்கிய பணம் அல்ல, அது சுழற்சியில் இருக்கக்கூடிய பணமாக இருக்கிறது. அப்போ என்ன ஆகிறது? அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இதையே ஐயா இப்பொழுது நாங்கள் ஒரு தனியாருக்கு வட்டிக்கு கொடுக்கிறோம், அதுவும் சுழற்சியில் தானே இருக்கிறது என்று சொல்லும் பொழுது, அதில் நாம் இந்த சமுதாயம் நிர்ணயிக்கப்பட்ட வட்டியை மீறி கொடுக்கிறோம், அது கர்ம வினையாக மாறுகிறது. அப்படி கொடுக்கும் பொழுது அது வந்தாலும் வரும், வராமலும் போகலாம். அது தங்களது கர்ம வினை, ஏற்கனவே இருக்கக்கூடிய கர்ம வினை சார்ந்து இருக்கிறது. ஆக இப்பொழுது பணத்தை இந்த மாதிரியான ஒரு சமுதாய அமைப்பிலே சேர்த்து வைப்பவர்கள் கர்ம வினை கொஞ்சம் குறைவாக இருப்பவர்கள் என்று புரிந்து கொள்ளலாம். கர்ம வினை அதிகமாக இருப்பவர்களுக்கு அது இழுத்து செல்லும். இந்த ஏமாற்றிக் கொண்டு செல்லக்கூடிய அந்த நிதி நிறுவனங்களிலே போட்டுவிட்டு இவர்கள் போய் நடுரோட்டிலே உட்கார்ந்து அந்த கொடி பிடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் கர்ம வினை அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த கர்ம வினையை அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது இந்த பொருள்களை தேக்க வேண்டாம். தேங்கி இருக்கும் பொழுது அது விஷத்தன்மையாக மாறிவிடும். maharishi அவர்களாக தான் சொல்வார்கள், வாங்கிய கடனும் தேங்கிய பணமும் வளர வளர வாழ்வை கெடுக்கும் என்று சொல்வார்கள். ஆக அந்த அடிப்படையில் இந்த தேக்குதல் என்பதை நாம் விடுத்து, இப்போ அதுல ஒரு கேள்வி வரும். இப்பொழுது நாம் இது மாதிரி சமுதாய அமைப்பிலே நாம் அந்த பணத்தை போடும் பொழுது அங்கு அந்த வட்டி விகிதம் மிகவும் குறைவாகத்தானே வருகிறது என்று கேட்கிறார்கள். கேட்கும்போது என்ன என்று சொன்னால், இது சமுதாயத்தில் எந்த மனிதனும் பாதிக்காத நிலையில் இருக்கக்கூடிய வட்டி விகிதம். அப்படி என்றால் சமுதாயமால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு வட்டி விகிதம். அப்படி வரும்பொழுது அதில் கர்மவினை மாறுவதில்லை. அதை விட அதிகமாக இருந்தால் அதில் கர்மவினை மாறுகிறது. இதே போல இன்னும் இந்த சமுதாய அமைப்பிலே இந்த ஆயுள் காப்பீடுன்னு ஒன்று ஒரு நிறுவனம் இருக்குது. இப்ப அதில் பணம் போடுகிறார்கள். அதில் போடும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வங்கியில் வரக்கூடியதை விட இன்னும் குறைவாகத்தான் வரும், பலன் குறைவாகத்தான் வரும். அப்ப இந்த வங்கியில் வரக்கூடியதை விட இது குறைவாக வருகிறதே என்று சொல்லும் பொழுது அங்கு என்ன ஆகிறது என்று சொன்னால், அங்கு ஈகை என்பதும் அதில் இணைக்கப்படுகிறது.
அங்கு யாராவது பாதிக்கப்படக்கூடிய ஒரு குடும்பம் என்று சொன்னால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகை அந்த நிறுவனம் கொடுப்பதில்லை. இங்கு இருக்கக்கூடிய அந்த பணம் போட்ட பாலிசிதாரர்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் இப்ப 1,00,000 ரூபாய் என்று சொன்னால் 1,00,000 பேரிடம் ஒவ்வொரு ரூபாய் எடுத்து அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். நமக்கு தெரியாமலேயே பல குடும்பங்களுக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அது ஈகையாக சென்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது இதைவிட வட்டி குறைவாக வருகிறது. ஆனால் அங்கு புண்ணியம் என்பது நமது கணக்கில் சேருகிறது. எனது அலுவலகத்திலே நான் பணிபுரியும் போது ஒருவர் இதே போல பாலிசி எடுத்துவிட்டு ஒரு இடையிலே ஒரு 4-5 வருடங்களிலேயே அந்த பணத்தை திரும்ப வேண்டும் என்று கேட்கிறார். என்னால் கட்ட முடியவில்லை, போதும் என்று கேட்கிறார். கேட்கும்போது அந்த அதிகாரி அதை கணக்கு போட்டு இவ்வளவு ரூபாய் தான் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அவர் கட்டிய ரூபாய் 5000 என்று வைத்துக் கொள்ளுங்கள் உதாரணமாக, அவருக்கு 4500 ரூபாய் தான் இப்பொழுது கிடைக்கிறது என்று சொல்லுகிறார். இவர் என்ன சண்டை போடுகிறார் என்று சொன்னால், நான் கட்டிய பணமே 5000, அதற்கு நீங்கள் எந்த வட்டியும் கொடுக்கவில்லை, மேலும் 500 ரூபாயை அதை பிடித்தம் செய்து கொடுக்கிறீர்கள், என்னுடைய பணத்தை பிடித்தம் செய்வதற்கு நீங்கள் யார் என்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது நான் அலுவலகத்துக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறேன். இங்கே அந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதை கேள்விப்பட்டு அந்த அன்பரை சற்று மேலே வாருங்கள் என்று எனது அறைக்கு கூட்டி சென்று என்னுடைய அந்த சேர் டேபிளுக்கு முன்னாடி உட்கார செய்து அமரச் செய்து அவரிடம் இதை விளக்கினேன். நீங்கள் இங்கே ஆயுள் காப்பீடு போட்டிருக்கிறீர்கள், இந்த பணம் இந்த சமுதாயத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் உங்களுக்கு இந்த முழு பணமும் கிடைக்கிறது. 500 ரூபா கட்டுறவருக்கு 1,00,000 ரூபா கொடுத்துட்றோமே, இந்த ரூபாய் எங்கிருந்து கொடுக்கப்படுகிறது? நிறுவனம் கொடுக்காது. நிறுவனம் கொடுக்கும் என்று சொன்னால் நிறுவனம் நடத்த முடியாது. அப்ப உங்களை போன்ற ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொரு ரூபாய் எடுத்து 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 அவர்களுக்கு கொடுத்து விடுகிறார்கள். ஒரு 10 லட்சம் ரூபாய் டெத்து கிளைம் என்று சொன்னால் 10 லட்சம் பாலிசிதாரரிடமிருந்து ஒவ்வொரு ரூபாய் எடுத்து விடுவார்கள். இவ்வாறு எடுத்து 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 தான் கொடுக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் கட்டிய பணத்திலிருந்து 500 ரூபாய் குறைகிறது என்று சொன்னால் 500 குடும்பங்களுக்கு, அது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அந்த ரூபாய் போய் சென்றிருக்கிறது. உங்களை அறியாமல் நீங்கள் ஈகை தொண்டு தர்மம் செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னவுடன் அவர் மிகவும் சந்தோஷமாகி மன வருத்தம் இல்லாமல் மிகவும் நன்றி ஐயா என்று சென்று அந்த அதிகாரியிடமும் மிகவும் நன்றி ஐயா என்று அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு சென்று விட்டார். இப்பொழுது நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய அந்த விளக்கத்தில் தான் இருக்கிறது. ஆக இந்த சமுதாயம் என்ற அமைப்பில் யாரும் பாதிக்கக்கூடாத நிலையில் அவை அமைக்கப்பட்டிருக்கிறது. அவை தேங்குதலும் இல்லாமல் அது சுழன்று கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சி நிலை அங்கு இருக்கிறது. ஆனால் பல பேர் என்ன செய்கிறார்கள், வருங்காலத்துக்கு வேண்டும், இந்த தங்கத்தை வாங்கி வைத்தால் விலை ஏறும், இந்த இடத்தை வாங்கி போட்டால் விலை ஏறும். அப்ப அப்ரிசியேஷன் என்ற நிலையில் அதை தேக்கி வைக்கிறார்கள். ஆமாம், அப்ரிசியேஷன் அங்கு கூடும். எந்த அளவு அப்ரிசியேஷன் கூடுகிறதோ அந்த அளவுக்கு கர்மவினையின் அப்ரிசியேஷனும் கூடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த தேக்குதல் என்பது எந்த இடத்திலும் இருக்கக்கூடாது. வீட்டில் பொருள்கள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது நாம் உபயோகம் இல்லாமல் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதை யாராவது உபயோகப்படுத்துபவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். நாம் நிறைய பேர் கொஞ்சம் கலர் ஃபேட் ஆயிடுச்சுன்னா அந்த துணியை அப்படியே வச்சிருக்கோம் பீரோல, அதை யாருக்காவது கொடுத்தா அதை போட்டுக் கொண்டிருப்பார்கள். அதே போல புதிய பாத்திரம் வாங்கி விடுவீர்கள். அந்த பழைய ஒரு பாத்திரம் இருக்கும், அதை யாருக்காவது கொடுத்தால் அதை பயன்பாட்டுக்கு போகும். அப்படி கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் இதை மீண்டும் சுழற்சிக்காவது கொடுத்து விடுங்கள், அதை வீட்டில் வைத்திருக்காதீர்கள். இப்பொழுதெல்லாம் இந்த ஓடாத பொருட்கள் என்று தெரு தெருவாக வாங்கக்கூடியவர்கள் வந்து விட்டார்கள். அவர்களுக்கு சமுதாயத்துக்கு தெரிகிறது பாருங்கள், இதெல்லாம் அப்படியே சும்மா வச்சிருந்தீங்கன்னா அது கர்ம வினையாக அங்கு நெகட்டிவ் அலைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும். அதையெல்லாம் கொடுங்கள், மறுசுழற்சிக்கு அதை செய்து விடுகிறோம் என்று வாங்கி கொண்டு சென்று விடுகிறார்கள். அப்படி இல்லை என்று சொன்னாலும் யாருக்காவது உபயோகப்படுபவர்களுக்கு அதை கொடுத்தால், அதை உபயோகப்படுத்தினால் அது நன்மையாக இருக்கும். ஆக எதையும் தேக்காதீர்கள், பொருள்களை தேக்காதீர்கள். புறத்தில் பொருள்களை தேக்குவதும் அகத்தில் கர்மவினை தேங்குவதாக மாறுகிறது. ஆக மொத்தத்தில் தேங்குதல் என்பதே அது இயற்கைக்கு மாறானது. இந்த சூரியன் நான் 2 நிமிடம் தேங்கி நிற்கிறேன், ஒரு நாளைக்கு நான் ரெஸ்ட் எடுத்துக் கொள்கிறேன் என்று சொன்னால் நம்மால் வாழ முடியுமா? சூரியனை விடுங்கள், இந்த பூமி நான் 1 நிமிடம் தேங்கி நிற்கிறேன் என்று சொன்னால் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அப்படியே வீசி எறியப்பட்டுவிடும். அப்ப இந்த இயற்கை எங்கும் தேங்குவதில்லை, மனிதன் தான் தேக்குகிறான். விலங்கினங்கள் வரை அந்த தேக்குதல் என்பதும் இல்லை. ஆக இந்த தேக்குதல் என்பதை நிறுத்த வேண்டும். அப்படி மாற்றும் பொழுது நமது கர்மயத்தில் கர்மவினை தேங்குதல் என்பதும் குறையும். இந்த ஒரு அற்புதமான சிந்தனை இன்று இந்த சிந்தனையை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் உணரக்கூடிய அளவில் இதை பகிருங்கள். இது சமுதாயத்திற்கு ஒரு புரிதலாக செல்லட்டும். இன்றைய சிந்தனையை அளித்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.